ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? அதான் நம்ம Cup Noodles பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் ரொம்ப Cup Noodles பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஓகேவா? கப் நூடுல்ஸில் நிறைய ஃப்ளேவர் உண்டு, அப்படி தானே? நிறையானா நிறைய வெஜ்ஜு ஃப்ளேவர் உண்டு, மசாலா ஃப்ளேவர், நிறைய ஃப்ளேவர் உண்டு. ஸோ நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான். ஏன்னா வெளியே நம்ம அவுட்டிங் எங்கேயாவது நம்ம போகிறதா இருந்தால், இல்லை லாங் ட்ராவல், ரொம்ப லாங் ட்ராவல் போகிறதா இருந்தால், ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு ஃபுட் கிடைக்காது இல்லையா? நம்ம அப்போ என்ன நினைப்போம், ச்சே இது தெரிஞ்சிருந்தால் கப் நூடுல்ஸே வாங்கிட்டு போயிருக்கலாமோ அப்படின்னு தோணும். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் நம்ம லாங் ட்ராவல் போனோம்னா ஒரு வேளை நமக்கு திடீர்னு பசிக்கும். ஸோ வெளியில் போகும்போது கடையெல்லாம் இருக்காது. அதனால் நமக்கு ஒரு பேக்ஸில் ஒரு பாட்டில் தண்ணி மட்டும் இருந்தால் போதும், ஹாட் வாட்டர் மட்டும் இருந்தால் போதும், நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எப்போவுமே வெளியே எங்கேயாவது லாங் ட்ராவல் போனால் ஹாட் வாட்டர் கண்டிப்பாக எல்லார்ட்டையும் இருக்கும், வச்சுருப்போம். ஸோ அதுவும் இந்த Cup Noodles மட்டும் இருந்தாலுமே போதும், உங்களுக்கு வந்து ஈஸியாக கடைக்கே போகாமல் நீங்கள் எங்கே உட்காருறீங்களோ அங்கேருந்தே நீங்கள் சாப்பிட்றலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் இந்த Cup Noodles. உங்களுக்கு பசியும் சரியாகும். கப் நூடுல்ஸை பற்றி என்னென்னா ஈஸியாக குக் ஆகும். வெறும் 10 மினிட் தான் இதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கு மேலே அதிகமாக டைம் எடுக்காது. வெறும் 10 மினிட் தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் உடனே 10 மினிட் ஆகி முடிஞ்சோன்னே நீங்கள் கரெக்டாக குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது குக் பண்ணோன்னா கொஞ்சம் ஹாட் வாட்டர் பண்ணி அதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ள ஸ்பூன் இருக்கும், அதை எடுத்துக்கிடணும். அதில் கொஞ்சோண்டு எவ்வளோத்துக்கு அந்த நூடுல்ஸ் இருக்கோ அதில் கரெக்டாக நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ணி, ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அதை வந்து மூடி வச்சுட்டா போதும். ஒரு 10 மினிட் விட்ட அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஒரு நம்ம நார்மலாக வீட்டில் மேகி நூடுல்ஸ்லாம் எப்படி பண்ணோமோ அந்த அளவுக்கு இது குக் ஆகிருக்கும். ஸோ டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ மசாலா நூடுல்ஸ் யாரெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க, யாருக்கு வீட்டிலலாம் ட்ரை பண்ணி சாப்பிட்ருக்கீங்கன்னு, இல்லை ட்ராவல் எங்கேயாச்சும் சாப்பிட்ருக்கீங்கன்னா நான் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. பட் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு டிப்ஸு தான் தெரியறதுக்காண்டி தான், மற்ற ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ லாங் ட்ராவலாக இருக்கிறவங்களுக்கு, ஸோ வெளியில் போனால் கடைகள் வந்து இருக்காது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த Cup Noodles இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். மறக்காமல் இந்த Cup Noodles வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, ஓகேவா? இதை விடையும் பெஸ்ட்டான ஏதாவது ஃப்ளேவர் Cup Noodles இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லிடுங்க, ஓகேவா? Cup Noodles நிறைய ஃப்ளேவர் உண்டு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஃப்ளேவர் பிடிக்கும். சிலவங்களுக்கு காரமாக இருக்கும், சிலவங்களுக்கு லைட்டாக தான் இருக்குன்னு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகே.